Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான சத்தான முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வந்து பாசி பருப்பு கூட எடுத்துக்கலாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நான் இன்னைக்கு துவரம் பருப்புல செய்ய போறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு 300 ml அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் எடுத்து வச்சிருந்தேன். இப்ப இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு விட்டுக்கிட்டுங்க. ஒரு 3 விசில் வரட்டும். வந்த பின்னாடி நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, கூட்டு செய்யறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்ப மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன டீஸ்பூன்ல சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல 2 வரமிளகாய் உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, இது கூடவே ஒரு 6-7 வெள்ளை பூண்டை வந்து சின்ன சின்ன பீஸ்களா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை கூட எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. சீக்கிரமா வதங்கிறதுக்காகவும் மொத்தமாகவும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நமக்கு உப்பு வந்து பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயம் தக்காளி பழம்லாம் ஓரளவுக்கு மசிஞ்சு வரட்டும். வந்த பிறகு நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டே வந்து நம்ம மிளகாய் தூளை வந்து ஆட் பண்ணுங்களான்னா கீழே வந்து அடிப்பிடிக்கும். அதனால ஓரளவுக்கு மசிஞ்சு வந்த பிறகு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்த உடனே நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து இந்த அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள் தாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்க துவரம் பருப்பை ஆட் பண்ணிடலாங்க. லைட்டா ஒரு நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டுக்கிட்டாலே போதும். இப்ப பாருங்க, இது போல நல்ல பூ மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்ப இது எதுக்காக இது மாதிரி தெரியுதுன்னா, நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிருக்கிறதுனால இது போல தெரியுது. அப்படியே சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு பிறகு நம்ம லைட்டா கொதி வந்த பிறகு நம்ம முருங்கைக்கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா பறிச்சு வச்சிருக்கேன். இது போல நல்லா தண்ணியில அலசிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமா லைட்டா காம்பு பகுதி இருந்தாலையும் பரவாயில்ல. சேர்த்துட்டு ஓப்பன்லயே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இடையிடையே வந்து கிளறி கொடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வந்து நீங்க வேக வச்சீங்களா சட்டுன்னு வந்து அந்த தண்ணி சுண்டி வந்துரும். இந்த முருங்கைக்கீரை வந்து வெந்து வராம வரும். பாருங்க, மீடியமான ஃப்ளேம்ல வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட ஸ்ட்ரக்சர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க ஃபர்ஸ்ட்லேயே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்ட பிறகு மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இது அப்படியே வெந்து வரட்டும். பாருங்க, நல்லாவே நம்ம கீரை கூட்டு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீடியமான ஹீட்ல வச்சு 8ல இருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நான் வேக வச்சு விட்டுட்டு இருக்கேன். பாருங்க, நல்லாவே சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு மத்தை வச்சு லைட்டா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கரண்டியை வச்சு கூட நீங்க மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல மத்து வச்சு லைட்டா கடைஞ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நல்லாவே ஜீரண சக்தி வந்து கிடைக்குங்க. கொஞ்சம் இலை இலையா இருந்தா பசங்களுக்கு வந்து நல்ல செரிமானம் ஆகாது. இது போல லைட்டா மசிச்சு விட்டுக்குங்க.
பாருங்க, நம்ம முருங்கைக்கீரை கூட்டு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான இந்த முருங்கைக்கீரை கூட்டு வந்து சுலபமான முறையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.